சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஸ்ரீ கைலயங்கிரி காமாட்சியம்மன் கட்டளை மலையாள சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா. சேலம் மாவட்டம் தாதகாப்பட்டி பெருமாள் தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கைலயங்கிரி காமாட்சியம்மன் கட்டளை மலையாள சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். நிறைவாக பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. அன்பு சார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, நமது சேலம் மாவட்டம் சேலம் மாநகரம் தாதகாப்பட்டி பெருமாள் கோவில் தெருவில் அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ கைலேங்கிரி காமாட்சி அம்பிகை மற்றும் கட்டளை மலையாள சுவாமியினுடைய ஆலய புனரோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது இந்த மாசி மாதம் என்று சொல்லக்கூடிய கும்ப மாதத்தினிலே குரோதி வருடத்தினிலே அம்பிகைக்கு மூன்று நாட்கள் சிறப்பாக கும்பாபிஷேக நிகழ்வுகள் அனைத்தும் ஏற்பாடு செய்து கோவில் பங்காளிகள் அனைவரும் இதிலே மிக சிறப்பாக மூன்று கால யாக வைபவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அம்பிகைக்கு மூன்று யாக குண்டங்கள் அமைத்து முளைப்பாலிகை தீர்த்த குடங்கள் எல்லாம் சிவனை அழைத்து வரப்பட்டு அம்பிகைக்கு இது நான்காவது கும்பாபிஷேகமாக நடைபெற்றிருக்கிறது. கைலேங்கிரி காமாட்சி அம்பிகை, இந்த அம்பிகையினுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்து அம்பாள் இங்கே எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். லலிதாம்பிகையினுடைய அம்சமாக அம்பிகையானவள் இங்கே காமாட்சி அவதாரம் எடுத்து அமர்ந்ததாக நமது புராணங்கள் எல்லாம் கூறுகின்றது. அதன்படி அம்பிகையினுடைய இந்த கும்பாபிஷேகம் இன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதுல ஏராளமான பக்தர்கள் எல்லாம் கலந்து கொண்டு நமது கைலேங்கிரி காமாட்சி அம்பிகையினுடைய திரு அருளினை பெற்றார்கள். அதே போல் நாளைய தினம் முதல் கொண்டு அம்பிகைக்கு சிறப்பாக மண்டல பூஜைகள் எல்லாம் நடைபெற இருக்கிறது. இன்றைய தினம் மிக அற்புதமாக வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதான ஏற்பாடுகள் எல்லாம் செய்வித்து சுமார் ஒரு மூவாயிரம் பக்த கோடி மெய்யன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நமது காமாட்சி அம்பிகையினுடைய திருவருளினை அனைவரும் பெற்றார்கள். நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா.